This is potato Mom's Kitchen. இது வரலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக ரெண்டு பலகாரம் செய்ய போகிறோம். ஒன்று நெய் முறுக்கு, இன்னொன்று உப்பு சீடை. நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து நெய் முறுக்கு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த அரிசி வந்து ப பச்சரிசியும் நம்ம பைத்தம் பருப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த பருப்பு போட்டு இதில் அரைச்சி எடுத்து வந்து வச்சுருக்கேன். நம்ம கழுவியும் காய வச்சு அரைச்சிக்கலாம், அப்படியே அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வறுக்கலாம் தேவை தேவையில்லை. கொஞ்சம் நெய் நெய் போடணும் இல்லைங்களா, நெய் முறுக்கு, அதனால் எள் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து கிருஷ்ணருக்கு வந்து வெண்ணெய்னா ரொம்ப பிடிக்கும். வெண்ணெய் போட்டு தான் நம்ம எந்த ஒரு பலகாரமும் கிருஷ்ணருக்கு செய்யணும். அதனால் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அப்படியே பட்டரும் உருக்கி வச்சுருக்கிறதுனால நல்லா ஈஸியாக இருக்கும். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் பட்டர் விட்டுக்குங்க. எவ்வளோ வேணாலும் பட்டர் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த முறுக்கு. நம்ம நார்மலாக செய்கிற முறுக்கு மாதிரி இருக்காது இது. எள் எள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுங்க. அதே போல் சால்ட்டு தேவையான அளவு போட்டு இதை மொதல் வந்து நம்ம இந்த எண்ணெயோட கூட நல்லா இந்த மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் தான் தண்ணி விடணும். இந்த பாருங்கள், அந்த வெண்ணெயும் நெய் எல்லாம் போட்டு மாவை வந்து நம்ம பிசையும் போதே இது மாதிரி ஒரு ஈரப்பதம் மாதிரி நமக்கு ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள், இதை போல் நல்லா நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வாணலில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணிக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா சூடு ஏறட்டும். நம்ம இப்போ இந்த முறுக்கச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா இது பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இது போல் ஒரு கரண்டி, ஜல்லி கரண்டி எடுத்துங்க. எடுத்துட்டு இதை ஒரு நல்லா ஒரு சுற்று, அவ்வளோதான். ரொம்ப மொத்தையாகவும் போட வேணாம். இப்படி மெலிசாக இதை போல் எடுத்து நம்ம எண்ணெயில் போட வேண்டியதான்.
இதை போல் எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா முறுக்கு வெந்து வந்துடுச்சு. இதை போல் வெந்து வந்த முறுக்குங்களை மட்டும் நம்ம ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இது பாருங்கள், இதை போல் நல்லா மெலிசாக சுற்றிக்குங்க. ரொம்ப தொம்மையாக இல்லாமல் மெலிசாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவும் வேகும், நல்லா பொறப்பொறப்பாகவும் நமக்கு இருக்கும். இதை பாருங்கள், நெய் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து உப்பு சீடை பார்க்க போகிறோம் ரெண்டாவதாக. அதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சரிசி வந்து நம்ம நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி நம்ம கொழுக்கட்டைக்கு நம்ம செய்வோம் அதே போல் கழுவி நல்லா ஈரது ஈரம் போ கொஞ்சம் காயிற அளவுக்கு பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயே கூட இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை வந்து வறுத்து எடுத்து ஜலிச்சு வச்சுக்கணும். இதில் வந்து ஜலிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரவை சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நொய் அரிசிங்க இருக்கும். நொய் அரிசி இருந்தால் இது வந்து வெடிக்கும். நம்ம எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா இதை ஜலிச்சு எடுத்துக்கணும். அதுக்கடுத்து வந்து உளுத்தம் பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து எல்லா பொருளுக்குமே இது நம்ம போடுறது, நம்ம செய்ய போகிற பொருளுக்கு அதுக்காக இவ்வளோ தூரம் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து தேங்காய் வந்து நல்லா மிக்சியில் ஒரு சுற்று போட்டு வச்சுருக்கேன். துருவி மிக்சியில் ஒரு சுற்று போட்டுக்கணும். எள் வச்சுருக்கேன், பட்டர் வச்சுருக்கிறேன், நெய், இது எல்லாமே கலந்து இப்போது நம்ம வந்து சீடை செய்ய போகிறோம். இப்போ வந்து இதில் மாவை சேர்த்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சீடை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் மாவு எடுத்துருக்குறோம். ஒரு கப் மாவுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் உளுந்த மாவு போட்டுக்கோ. அதுக்கடுத்து இதை பாருங்கள், உருக்கி வச்சுருக்கிற பட்டரை இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு தேவைன்னா மட்டும் போட்டுக்கோங்க. பட்டர்லேயே செய்கிறதுனாலும் செய்யலாம். கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இதில் சேர்த்துருங்க. அதுக்கடுத்து எள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கங்க. ரொம்ப வந்து இலக்காயிடக்கூடாது இது நம்ம, ஏன்னா உருண்டை பிடிக்கணும். அதனால் நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். சப்பாத்தி மாவே நம்ம வந்து லூஸாக தான் பிழிவோம். இது அதை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இந்த பாருங்கள், இதை மாதிரி நல்லா கல் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ வந்து நம்ம உருண்டை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி உருட்ட தேவையில்லை. நம்ம அப்படியே சின்ன சின்னதாக நம்ம சைஸ்க்கு எவ்வளோ இதை பாருங்கள். ரொம்ப வந்து ரவுண்டு வரணும்னு நினைக்காதீங்க. ரவுண்டு ரொம்ப ரவுண்டாக இருந்தால் வெடிக்கும். லைட்டாக அப்படியே கோணல் மாடலாம் கிடந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இது போல் பால்ஸ் பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம உருட்டுறது மட்டும்தான் நமக்கு டைமு, வேகிறது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் சூடு பண்ணோம்னா ஒரு ரெண்டு வாட்டி போட்டு அள்ளி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். பொறுமையாக போடுங்க, மேலே வந்து எகிராத மாதிரி. எண்ணெய் வந்து கொஞ்சம் ரொம்ப அனல் வர மாதிரி விடாதீங்க. எண்ணெயை கொஞ்சம் முக்கா சூடு இருக்கும்போது போட்டிங்கன்னா தான் அது நல்லா வெந்து வரும். இல்லைனாக்கா உள்ளே வந்து வேகாமல் நின்றுடும். உப்பு சீடை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து ஒரு சிலருக்கு வெடிக்கும். அதனால் இதை வீட்டில் செய்கிறதுக்கு பயப்படுவாங்க. நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப வந்து நம்ம உருண்டை பண்ணி போட்டோம்னா தான் அது வெடிக்கும். நம்ம கொஞ்சம் அப்படியே கோணல் மாணலாக நம்ம கையில் எப்படி வருதோ அதை போல் நம்ம அதை உருட்டி போட்டோம்னா வெடிக்காது. இந்த பாருங்கள், இதை கொஞ்சம் நம்ம வேக விட்டு தான் திருப்பணும். நம்ம வந்து உடனே கரண்டி போட்டு கலர்னோம்னா அது வந்து ரொம்ப உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் இதை பாருங்கள், நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக ரொம்ப வந்து அழுத்தி தள்ளாதீங்க, சும்மா லேசாக இப்படி ஒரு முறை மட்டும் இப்படி பண்ணி விடுங்க, வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வருது பாருங்கள். இந்த நுரை வந்து அடங்குற வரலும் இதை நம்ம வேக வைக்கணும். கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும், அப்போ தான் நம்ம இதை எடுக்கணும். இதை பாருங்கள், இதை போல் நல்லா அந்த எண்ணெய் வந்து அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நுரெல்லாம் பாருங்கள், கொதிக்கும் போதே தெரியும் பாருங்கள், அந்த நுரையெல்லாம் அடங்கி அடங்கி வருது நமக்கு. இப்போ வந்து சீடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு அள்ளிடலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு, செவந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை ஒரு பிளேட்டில் பாருங்கள், போடும்போதே எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். அப்போ வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் அது. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் அதே போல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சீடையும் ரெடி ஆயிடுச்சு, நெய் முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் இந்த சீடை நெய் முறுக்கெலாம். அதனால் இந்த கார வகையில் வந்து ரெண்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே போல் இந்த சீடையில் இன்னும் ஒன்று, நீங்கள் வந்து காரம் தேவைப்படுறவங்க வந்து வெறும் மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா வந்து ரொம்ப கலர் வந்து மாறிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பச்சை மிளகாய் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் பேஸ்ட்டு போல் அரைச்சி இதில் சேர்த்து நீங்கள் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து இந்த நெய் முறுக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பாருங்கள், உடையும் போதே அப்படியே எப்படி உடையுது பாருங்கள். முறுக்கும் சீடையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.